யார் இந்த வைகை வளவன் என்று கேட்கத் தொடங்கிவிட்டனர். என்னை பார்த்து நீ.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விஜய் கட்சியான தவெக தமிழக வெற்றி கழகத்தில் சில முன்னாள் எம்எல்ஏக்கள், மயிலாப்பூர் தொகுதி சட்டமன்ற தொகுதியினுடைய முன்னாள் எம்எல்ஏ, ஒரு பெண் எம்எல்ஏ, அது போக முக்கியமான ஒரு விஷயம், அருண்ராஜ் என்ற முன்னாள் ஐஆர்எஸ் வருமான வரித்துறை உயரதிகாரியாக இருந்து இப்பொழுது விஜயுடைய கொள்கைகள் பிடித்து விஜய் கொள்கைக்காக போய் அந்த கட்சியில் சேர்ந்திருக்கதா அறிக்கை விட்டிருக்காரு. பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுது சொல்லியிருக்கிறார், நாம் அதை பற்றித்தான் பார்க்க போகிறோம், அது எங்கே அங்கே என்ன கொள்கை இருக்குன்னு நாமளும் அவர் சொன்ன நாள்லேருந்து தேடி அலைஞ்சு பூத கண்ணாடி வச்செல்லாம் பார்த்துட்டான், ஒன்றும் காணாம். அதை பற்றி தான் பேச போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் எழுத்து. அதில் பாருங்க, ஒரு கட்சியின் கொள்கை என்பது என்ன? இப்போ திராவிடர் கழக கொள்கை இருக்குது. திராவிடர் கழக கொள்கைனா கடவுள் மறுப்பு இயக்கம், சனாதன மறுப்பு, கடவுள் மறுப்பு கொள்கை, பகுத்தறிவு கொள்கை. அது பல்வேறு நபர்களால், பல்வேறு அறிஞர்களால், படித்தவர்களால், எழுத்தாளர்களால் விவாதிக்கப்பட்டு அந்த கொள்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. பல்வேறு இடங்களில் நிரூபிச்சிருக்காங்க, நிரூபித்து காட்டப்பட்டு அந்த கொள்கைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு பொது உடைமை கொள்கை, அது ஒருத்தர் எழுதினதில்லை, கார்மார்க்ஸ் எழுதினார். ஆனால் ஏங்கல்ஸ், கார்ல் மார்க்ஸ், இன்னும் உலகின் பல்வேறு அறிஞர்கள் அதை பற்றி பேசி, வெளிப்படையாக பேசி விவாதிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுதான் பொது உடைமை கொள்கை. 8 மணி நேர வேலை, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேர பொழுதுபோக்கு என்று தொழிலாளர்களுக்காகெல்லாம் போராடி பெற்ற சலுகைகள், இதெல்லாம் அதனுடைய பொது உடைமை கொள்கையினுடைய அடிப்படையில் வந்தவை. அதெல்லாம் விவாதிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டவை. அதே மாதிரி சோசியலிச கொள்கை, காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கை சோசியலிச கொள்கை, கம்யூனிசத்திலிருந்து கொஞ்சம் மாறுபட்டது. அது வர்க்க புரட்சி, இது புரட்சி அல்ல, மக்களை தயார் செய்து சோசியலிசமாக அனைவருக்கும் அனைத்தும் என்ற கொள்கை என்பதுதான் சோசியலிசம். அது காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கை. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்குது, அவங்க அடுத்த மதத்தைக்காரனை கொல்றது, அடுத்தவன் எவனும் வாழப்படாது, அது அவங்க கொள்கை. அவங்க விவாதிச்சு ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. பழைய புராண கதைகள், நம்ப முடியாத கட்டுக்கதைகளின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது அந்த கொள்கை. அது அவர்களுடைய கட்சி கொள்கை, சித்தாந்தம். அதை விடுங்க. விஜயுடைய கட்சியினுடைய கொள்கை என்று என்ன என்று இன்றைக்கு வரைக்கும் நான் தலையை பிச்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த ஐஆர்எஸ் சொல்லிவிட்டாரே, ஸ்டேட்டில் செகண்ட் ரேங்க் வாங்கினவர் அவரே சொல்லியிருக்காரு. அவர் படிக்கின்ற காலத்தில் +2ல் ஸ்டேட்டில் செகண்ட் ரேங்க் வாங்கியிருக்காரு. எந்த லட்சணத்தில் இருக்கு நம்முடைய கல்வி முறை பாருங்க. இவங்கெல்லாம் பொட்ட மனப்பாடம் பண்ணி படித்து வர்ற ஒரு குரூப் இருக்குது. முதல் ரேங்க் வாங்குறவன் பிட்டடிச்சு பாஸ் பண்ணி ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்குறவனு இருக்காங்க. பிட்டுகளை அடித்து பாஸ் பண்ணுறவனு பிட்டடிச்சு பாஸ் பண்ணாரா இல்லை பொட்ட மனப்பாடம் பண்ணி பாஸ் பண்ணாரா, அது அடுத்த கதை. இருந்தாலும் ஐஆர்எஸ் ஐஏஎஸ்னுடைய கல்வி தகுதியை நாம் சொல்லவில்லை.
அந்த பொதுவெளியில் அவர்கள் வெளிப்படுத்துகின்ற, அவர்கள் பெற்றிருக்கின்ற அனுபவம் இதெல்லாம் கேலி கூத்தாகிறது, கேள்விக்குரியதாக இருக்கிறது என்பதைத்தான் அவருடைய பேச்சு சொல்லுகிறது, வெளிப்படுத்துகிறது. விஜயிடம் என்ன கொள்கை இருக்குது? விஜயிடம் என்ன கொள்கை இருக்கிறது என்றால் அதை அவருடைய தொண்டர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். அவர்கள் ரசிகர்கள் வெளிப்படுத்துவது தானே கொள்கை. விஜயுடைய கொள்கை அவர்களுடைய ரசிகர்கள் தானே வெளிப்படுத்த முடியும். எம்ஜிஆருக்கு கொள்கை இருந்ததுயா? சிகரெட்டு குடிக்கக்கூடாது, பீடி குடிக்கக்கூடாது, தண்ணி சாப்பிடக்கூடாது. தன்னுடைய படங்களில் குடிக்கிற மாதிரி நடிக்க மாட்டார், சிகரெட்டு குடிக்க மாட்டார். அது அவருடைய கொள்கை, அவருடைய ரசிகர்கள் வெளிப்படுத்தினார்கள். எம்ஜிஆர் மன்றத்தில், எம்ஜிஆர் ரசிகர் மன்றங்களில் இருந்தவர்கள் யாராவது சிகரெட் குடிப்பது, மது குடிப்பது தெரிந்தால் மன்றத்தை விட்டு நீக்கிடுவாங்க. அதை பார்த்து வந்து கண்டு வந்து சொல்லுவாங்க. சொல்றவர் அவர் விசாரிப்பார். இன்னாரு நான் சிகரெட் குடிச்சு பார்த்தேன், இவர் மது குடிச்சு பார்த்தேன் தலைவா, நம்ம கொள்கைக்கு எதிரானதை அவரை கட்சி ரசிகர் மன்றத்தை விட்டு நீக்குங்க அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் எம்ஜிஆர் ரசிகர் மன்றங்கள் இருந்தன. எம்ஜிஆருடைய கொள்கை அது. மது அருந்துவதில்லை, பெண்களை காப்பாற்றுவது, பீடி சிகரெட் குடிக்கிறது இல்லை, இதெல்லாம் அவருடைய கொள்கைகள். ஒரு குறைந்தபட்ச கொள்கையை வச்சிருந்தார் அவர். அதன் அடிப்படையில் அவருடைய ரசிகர் மன்றங்கள் இயங்கின. நடிகர் விஜயுடைய கொள்கை என்ன? கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்றது, விசில் அடிச்சு ஆர்ப்பரிக்கிறது, ஆர்ப்பாட்டம் பண்றது, தேட்டருக்கு முன்னாடி கூடி நின்று குத்தாட்டம் போடுறது, இதெல்லாம் அவருடைய கொள்கைகள். அதன் பிறகு படம் போடுறதுக்கு தாமதம் ஆயிடுச்சுன்னா, படம் போடுறதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா, அந்த அங்கே இருக்கிற சேரு அது இதெல்லாம் ரோகிணி தேட்டர் சேரை எல்லாம் பிளேடு போட்டு கிழிச்சு நாசம் பண்ணுறது. எந்த கொள்கை இருக்குதோ அதைத்தானே அவங்க வெளிப்படுத்துவாங்க. அதுதான் கொள்கைகள். விஜய் கட்சியினுடைய இன்று வரை நாம் கண்டிருக்கிற அவர்கள் தொண்டர்களிடம் நாம் பார்த்திருக்கின்ற கொள்கைகள் இதுதான். பாலாபிஷேகம் பண்ணுவது, கட் அவுட்டுக்கு ஏறி அவ்வளவு அடி உயரத்தில் ஏறி பாலாபிஷேகம் பண்ணி அதில் விழுந்து கையை காலை உடைச்சிக்கிறது, அதன் பிறகு இந்த மாதிரி விசிலடித்து குத்தாட்டம் போடுவது, சேர் பெஞ்சுகளை உடைக்கிறது, பிளேடு வச்சு கிழிக்கிறது போன்ற கொள்கைகள். அந்த கொள்கைகளிலே மனம் விரும்பி போய் சேர்ந்திருக்கிறாரா IRS Arunraj என்று நமக்கு தெரியவில்லை. ஒரு கட்சியினுடைய கொள்கைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று அந்த தலைமை கவலைப்படுவதாக போல தெரியல. சீமான் கூட தன்னுடைய கட்சிக்கு கொள்கைன்னு ஒன்று சொல்றாரு, தமிழ் தேசியம், மீண்டும் ஜாதி வேண்டும், குடி தேசியம்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஜாதி வேண்டும், ஜாதியின் அடிப்படையில் தமிழ் தேசியத்தை கட்டமைப்போம்பாரு.
அதில் அவர் அப்படி ஒரு அவர் அதை பிற்போக்குத்தனமான சில இதுகளையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கார், ஏதோ கொள்கைன்னு ஒன்றத்தை சொல்லிக்கிட்டு இருக்கார். ஆனால் இதுவரை ஆரம்பிக்கப்பட்ட நடிகர்களால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சியில் கமலுடைய கொள்கை, கமல் சில கொள்கைகளை அவர் விவாதித்து பினராயி விஜயனோடு, கேரள முதல்வரோடு விவாதித்திருக்கிறார், இடதுசாரி தலைவர்களோடு விவாதித்திருக்கிறார், பல்வேறு கட்ட தன்னுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களோடு விவாதித்திருக்கிறார். கமல் ஒரு கொள்கை வச்சிருக்கார். கமலிடம் கொள்கை இருக்கிறது. கொள்கை இல்லாமல் அவர் கட்சி நடத்த மாட்டார். இன்றைக்கு எம்பி ஆயிட்டார், அது வேறு விஷயம். ஆனால் கமலிடம் கொள்கை இருக்கிறது, அப்பட்டமாக கொள்கை இருக்கிறது. ஆகவே கமலை ஒப்பிட முடியாது. இந்த விஜய் கட்சியில் அப்படி என்ன கொள்கை இருக்குதுன்னு போய் இவர் அருண்குமார் IRS சேர்ந்திருக்கிறார் என்று நமக்கு தெரியவில்லை. ஒருவேளை பல்வேறு ஊடகங்கள் சுட்டிக்காட்டுவது போல அவர் RSS கைத்தடியா, RSSக்கு அடியால் வேலை பார்ப்பவரா என்பதை போக போகத்தான் நாம் கண்டறிய முடியும். எந்த அளவிலே அவர் தொடர்பிலே இருப்பார், எந்த அளவிலே பாரதிய ஜனதா கட்சியோடும் RSS Sangh Parivar அமைப்புகளோடும் எந்த அளவிலே அவர் நட்பு பாராட்டுவார், எந்த அளவிலே அவர்களுக்கு தகவல்களை கொடுத்து உதவுவார், இங்கே நடக்கிற விஷயங்களை எல்லாம் எப்படி அவர் வெளியே சொல்லி எப்படியெல்லாம் இந்த கட்சியினுடைய எதிர்கால நிலையை கேள்விக்குறியாக்குவார் என்பது போக போகத்தான் தெரியும். ஆகவே கொள்கை பிடித்து, விஜயுடைய கொள்கை பிடித்து போய் சேர்ந்திருப்பதாக சொல்லுகிறார். விஜயுடைய கொள்கை என்பது வேறு, கட்சி தவெக கட்சியினுடைய கொள்கை என்பது வேறு. விஜயுடைய கொள்கை தனி விமானத்தில் பறப்பது, துணைக்கு திரிசாவை கூட்டிக் கொண்டு போவது. இந்த சூர்யா சொல்லிக்கிட்டு இருக்கார், அது உண்மையோ பொய்யோ, நம்ம திருச்சி சூர்யா ராத்திரி 6 மணிக்கு மேலே தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருவார் என்பது, அதெல்லாம் விஜயுடைய கொள்கையில் அவருடைய தனிப்பட்ட கொள்கைகள். அவருடைய தனிப்பட்ட கொள்கை பிடித்து போயிருந்தால் அது வேறு விஷயம். ஆனால் தவெகவுக்கு என்ன கொள்கை என்பது அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஆக இப்படிப்பட்ட IRS, முன்னாள் ஐஏஎஸ்கள், ஐஆர்எஸ்கள் எல்லாம் ஒரு கட்சியிலே போய் கொள்கை இருப்பதாக புருடா விட்டு கொண்டு போய் ஒரு கட்சியிலே சேர்வது என்பது இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது? கொஞ்சம் கூட இவங்களுக்கெல்லாம் பயமே கிடையாது. நீதிமன்றத்தை பற்றிய பயம் கிடையாது, சட்டத்தை பற்றிய பயம் கிடையாது. இந்த விஷயத்தில் நீதிமன்றங்களாவது ஒரு சில நெறிமுறைகளை, வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட வேண்டும். அதுதான் இந்தியாவினுடைய எதிர்கால சோசலிசத்தன்மைக்கு, எதிர்கால ஜனநாயகத்தன்மைக்கு நல்லது. எதிர்காலத்தில் இந்திய ஜனநாயகம் வலுவாக இருக்க வேண்டும் என்றால் இப்பொழுதே நீதிமன்றங்கள் தலையிட்டு என்னையா கொள்கை இருக்கு உங்கள் கட்சியில் கொள்கை, இந்த IRS, முன்னாள் IRS, IAS, முன்னாள் ஆட்சி பணியில் இருந்த அதிகாரிகள் எல்லாம் போய் சேருகின்ற பொழுது ஒரு சில வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என்று தான் கேட்டுக்கொள்கிறோம்.
அதன் பிறகு நாம் பேசுவதற்கு ஒன்றுமில்லை. அதிமுகவுக்கு ஒரு கொள்கையை புரட்சித் தலைவர் அறிவித்தார். அதிமுகவுடைய கொள்கை அண்ணாயிசம். அண்ணாயிசத்தையும் கேபிட்டலிசத்தையும் ஒரு ஜாடியில் போட்டு கலக்கி இதுதான், அதாவது கேபிட்டலிசத்தையும் கம்யூனிசத்தையும் ஒரு ஜாடியில் போட்டு கலக்கி இதுதான் அண்ணாயிசம் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அறிவித்தார். அந்த கொள்கை வேறு. அந்த கட்சியும் இப்பொழுது நின்று பிடித்து கொண்டுதான் இருக்கிறது. ஆக விஜயுடைய கட்சி கொள்கையை என்ன என்று திரு அருண்ராஜ் ஐஏஎஸ் ஆவது ஐஆர்எஸ் ஆவது வெளிப்படையாக சொல்வாரா என்று வரும் காலங்களை பார்ப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.